அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹமது நஸ்தஈனு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு. அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, சையது இப்ராஹிம் என்ற அந்த நயவஞ்சகன் சமூகத்திற்கு அவன் இழைத்த துரோகம், சொந்த ஜமாத்து மக்களுக்கு அவன் இழைத்த அநியாயத்தை தான் நம்ம பட்டியலிட்டு போட்டு காட்டுறோம். அவன் அந்த உயர்நிலை குழுவுக்கு எழுதிய கடிதத்தில் இருந்து அவன் எந்த அளவுக்கெல்லாம் தன் சொந்த ஜமாத்து மக்களை ஏமாத்திருக்கிறான், அவங்க மீது மிகப்பெரிய அநியாயத்தை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாத உத்தமன் போல இன்னைக்கு அதே ஜமாத்துல வந்து அவன் தாயாக வலம் வருகிறான். அப்ப இந்த அயோக்கியனை எப்படி நீங்க இந்த ஜமாத்துல வச்சு வழி நடத்துறீங்க? இந்த அயோக்கியன் ஒரு காலத்துல உங்க ஜமாத்துக்கு எதிராக ஒரு கடிதத்தை வெளியிட்டு அசிங்கப்படுத்தினானு, அதுல எவ்வளவு பெரிய பாரதூரமான செய்தி எல்லாம் அவன் எழுதியிருக்கிறான். அதை தெரிந்துதான் நீங்க அந்த ஜமாத்துல அவனை நீங்க வச்சிருக்கிறீங்களா, இல்ல நீங்க அழிவு பாதைக்கு போவதற்காண்டி இவனை இந்த ஜமாத்துல சேர்த்திருக்கிறீங்களா என்ற எண்ணற்ற கேள்விகள் நம் முன்னாடி நிற்கிது. அது குறித்து தான் நம்ம வந்து சையது இப்ராஹிம் மாநிலத்துக்கு எழுதின அந்த கடிதத்தில இருந்து வரிக்கு வரி வாசிச்சு நம்ம வந்து உங்களுக்கு விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம். கடந்த நேற்று வாசித்த அந்த வாசிப்புல அடுத்த பேரால இவன் இந்த ரியாத்தி மைதீன்காண்டி தானே மேல நடவடிக்கை எடுத்தீங்க, என்னென்ன குற்ற செயல்கள் உங்க மாநில நிர்வாகிகளாம் செஞ்சிருக்கிறாங்களேன்னு பட்டியல் போட்டு வந்தான். அதாவது மாநில Tntj மாநில நிர்வாகம் நடத்தக்கூடிய ஒரு மாவட்ட செயற்குழுக்கும் இந்த மரியாதை கிடையாது, அந்த மக்களுக்கு மாநில பொதுக்குழு மக்களுக்கும் மரியாதை கிடையாது. அந்த பொதுக்குழுக்கு வராங்களே உறுப்பினர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள், அவங்களுடைய கருத்துக்கும் Tntj ஜமாத்துல மரியாதை கிடையாது, செயற்குழுவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் மரியாதை கிடையாது. இதையெல்லாம் விட பெரிய உச்சபட்ச நகைச்சுவை எதுன்னு கேட்டா, உயர்நிலை குழு உறுப்பினர் ஒன்று இருக்கு. இப்ப யாருக்கு இவன் கடிதம் எழுதியிருக்கிறானோ அந்த உயர்நிலை குழுவுக்கு கூட எந்த மரியாதையும் இல்லை. அவங்க உள்ளவங்களையே பல பேர் டம்மி பீஸா வச்சுக்கிட்டு 1-2 பேர் தான் அந்த ஜமாத்தையை ஆட்டி படைக்கிறான் என்பதற்கு இப்ப பின்வரக்கூடிய செய்தி மிகப்பெரிய ஒரு ஆதாரம். அதாவது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அமைப்பு, பெரிய நெட்வொர்க்கு, பல்வேறு ஊர்களில் கிளை மாவட்டமா பரவி இருக்கிறாங்க, நல்ல தாவா செய்யக்கூடிய அமைப்பு நீங்க நினைக்கிறீங்க. ஆனால் இந்த இவ்வளவு பெரிய ஜமாத்துன்னு காட்டக்கூடிய இந்த அமைப்பை வெறும் ஒரு 4-5 பேர் நடத்தக்கூடிய அயோக்கியர்கள் நடத்தக்கூடிய ஜமாத்து தான் என்பதை சையது இப்ராஹிம் என்ற இந்த கள்ள கூட்டாளி இந்த அயோக்கியை அம்பலப்படுத்தி இருக்கிறான். அதை தான் நம்ம இப்ப சொல்ல இருக்கிறோம். இப்ப அடுத்ததான் அவன் ஒரு செக் வைக்கிறான் Tntjக்கு. எப்பா என்ன மட்டும் அயோக்கியன்னு சொல்லி வெளியே துரத்திட்டியே, இப்ப இதுக்கு என்ன பதிலு? நெல்லை சகோதரர்கள் மூலம் நாம் செய்த இரு செயல்களும் தேடி கொட்டிய விஷயத்திற்கும் அதை செய்த ஆமோதித்த உயர்நிலை குழு உறுப்பினர்களுக்கும் என்ன தண்டனை வழங்க போகின்றீர்கள்? செல்லடையாக தலைவர் எழுதிட்டாரு. இப்படி எழுதின உடனே பொதுவா வாசிக்கிற மக்களுக்கெல்லாம் விவரம் தெரியாதுல்ல. இப்ப இவன் செல்லடையா எழுதுவான், இப்ப நடுவில் நடுவில் கருத்தை கொண்டு போய் சொருவான்னும் போது பொதுவான மக்களுக்கு இது என்ன அர்த்தம் புரியாது. அப்ப நாம வந்து இந்த அயோக்கியனுடைய சதி அம்பலப்படுத்தணுன்றதுக்காண்டி தான் அதோடைய உள் விவகாரம் நமக்கு தெரியுன்றதுனாலதான் நம்ம இப்ப எடுத்து இது பேசுறோம். நெல்லை சகோதரர் மூலம் நாம் செய்த இரு செயல்களா என்ன?
நெல்லை சகோதரர் என்பது இந்த யூசுப் அலி. இந்த யூசுப் அலி என்பது இன்னைக்கு மாநில செயலாளராக இருக்கிறாரு. இவரை வந்து அமீரா போட்டு ஒரு அக்கிரமம் செய்யறதுக்கு ஒரு வேலைக்கு ஒரு தலைவரா போட்டு இவருக்கு கீழே சில அடியாட்களை கொண்டு போய் இவர்கிட்ட கொடுத்து வேலூர் இப்ராஹிமை மேலப்பாளையத்துல வச்சு உத உதன்னு உதைச்சாங்க, உங்களுக்கு தெரியும். வேலூர் இப்ராஹிம் ஒரு காலத்துல அறிஞர் பிஜே எதிர்த்து பிரச்சாரம் பண்ணார். அதே சமயத்துல ஏகப்பட்ட முரண்பாடான கருத்துக்களை பேசினார் என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். என்னதான் நம்முடைய கொள்கையை ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளாட்டாலும் நம்மள அவர் வரம்பு மீறி விமர்சனம் செய்தாலும் அவருக்கு நம்ம நல்ல முறையில பதில் சொல்லணும், அல்லது சட்ட அடிப்படையில நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் நல்லவங்களுடைய அடையாளம். ஆனா தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துல உயர்நிலை குழுவில் இருக்கக்கூடிய 2-3 அயோக்கியங்க, இது சையது இப்ராஹிம் இவனுங்கெல்லாம் சேர்ந்து அடியாட்கள் மூலமாக வேலூர் இப்ராஹிமை மேலப்பாளையத்தில் அடித்த காட்சி உலகத்துக்கே தெரியும். வேலூர் இப்ராஹிமை ஜட்டியோட விட்டு அடிச்சது. அப்ப அந்த அடிப்பதற்கு அடியாட்களை ஏற்பாடு படுத்தி கொடுத்தது யாருன்னு கேட்டா சையது இப்ராஹிமும் உயர்நிலை குழுவில் இருக்கக்கூடிய சில நிர்வாகிகளும். அப்ப பாருங்க எப்படிலாம் அவனுங்க வேலை செஞ்சிருக்கிறானுங்கன்னு. இப்ப இவன் வந்து நல்ல மாதிரி கேட்கறான், என் மேல நடவடிக்கை எடுத்தீங்களே, இப்ப இவங்க மேல நீங்க அந்த உயர்நிலை குழுவில் இருக்கக்கூடிய சில பேர் மேல நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா அப்படின்னு கேட்கறான். இதை பத்தி இன்னும் விரிவா பாருங்க. அடுத்ததாக தேனி கொட்டிய விஷயத்திற்கும் அதை செய்த ஆமோதித்த உயர்நிலை குழு உறுப்பினர்களுக்கும் என்ன தண்டனை? தேனி கொட்டிய விஷயம்னா என்ன? கம்பன் ஜபருல்லான்னு ஒரு மனநோயாளி ஒருத்தர் இருக்கிறான், அவனை போட்டு இவனுங்க அடி அடின்னு அடிச்சானுங்க. இந்த கம்பன் ஜபருல்லான்னு ஒரு ஆளுங்க, அவன் வந்து பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருப்பான். அவன் ஒரு மாதிரி ஆளு வைங்களேன். அவனை பைத்தியக்காரனா பைத்தியக்காரனா பார்க்கணும். இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, இந்த யூசுப் அலி இவெல்லாம் ஆள் செட் பண்ணி சையது இப்ராஹிம் உயர்நிலை குழுவில் பேசி அடியாட்களை வைத்து, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இவனுங்க பூச்சிக்கொல்லி படைன்னு ஒண்ணு வச்சிருக்கிறானுங்க, உள்ள கூலிப்படையை வச்சிருக்கிறானுங்க. அந்த கூலிப்படை மூலமாக அந்த கம்பன் ஜபருல்லா போட்டு அடி அடின்னு அடிச்சு அது பெரிய அளவுக்கு ரத்த காயம் வரக்கூடிய அளவிற்கு அது மிகப்பெரிய ஒரு அந்த கிறுக்கன் போய் வேற பிஜே மீது போய் வழக்கு கொடுத்துட்டு போயிட்டான் அவன். அப்ப இதெல்லாம் செய்தது யாருன்னு பார்த்தா சையது இப்ராஹிமும் உயர்நிலை குழுவில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் தான். அப்ப நம்ம வெளியில இருந்து பார்க்கும்போது இந்த ஜமாத்தை குர்ஆன் ஹதீஸ் பேசுற ஜமாத்துன்னு பாக்குறோம். இது சரி, இந்த வேலையை நீங்க செய்றீங்களே, அந்த ஜமாத்துல அனுமதி கேட்டு செஞ்சீங்களா? மாவட்டத்துக்கிட்ட அனுமதி கேட்டீங்களா? செயற்குழு உறுப்பினர்கிட்ட அனுமதி கேட்டீங்களா? பொதுக்குழு அனுமதி கேட்டீங்களா? ரெண்டு பேர் நமக்கு எதிராக பேசி திரியிறான், அவனை ரத்த காயத்தோட அடிச்சு அவனை ஹாஸ்பிட்டல்ல படுக்க போடணும்னு முடிவு எடுத்தீங்களே, எல்லாரையும் கேட்டு செஞ்சீங்களா? இது வந்து நல்ல பழக்கமா? இது சட்ட ரீதியா சரியா? மார்க்க ரீதியா சரியா? நாம பிற அமைப்புகளை விமர்சனம் பண்றோம், சட்டத்தை கையில எடுக்க கூடாதுன்னு சொல்லி. இப்ப அதே வேலையை தானே இப்ப Tntj under கிரவுண்ட்ல செய்றீங்க. செஞ்சீங்கன்றதை நாங்க சொன்னா அவதூறும் சொல்லிடுவாங்க. இப்ப நான் பேசுறோம் சும்மா நான் அடிச்சு விடுறாரு, அவதூறு சொல்றாரு, ஜமாத்தை திட்டுறாரு, கழுவி ஊத்துறாருங்க. உன் ஜமாத்துல எவனை கூட்டு தாயின்னு உட்கார வச்சு பயான் பண்றியோ அந்த துரோகி, அந்த கூலிப்படை தலைவன் தான் எழுதியிருக்கிறான். நாமெல்லாம் சேர்ந்து தானே வேலூர் இப்ராஹிம் அடிச்சோம், கம்பன் ஜபருல்லாவை அடிச்சோம், என்ன மட்டும் ஜமாத்தை விட்டு வெளியே துரத்துனீங்களடா, கழுத்தை பிடிச்சி தள்ளினீங்களடா, இப்ப அவனுங்களாம் ஏன்டா நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்கறானே. அப்ப ஜமாத்தை வைத்து நீங்க கூலிப்படையை வைத்து ஆள் அடிக்க தான் ஜமாத்து நடத்துறீங்க.
அப்ப அந்த ஜமாத்துல மார்க்கம் சொல்வது எல்லாம் சும்மா பொய். வெளியில வந்து சகிப்புத்தன்மை பொறுமைன்னு வந்து உங்க ஜமாத்துல இருக்கிற ஆலிமுசாக்கள் பயான் பண்ணிட்டு போவாங்க. நீங்க அண்டர் கிரவுண்ட்ல அருவாளுக்கு சுத்திக்கிட்டு சுத்துவீங்க. இதை வந்து வெளியில வந்து குர்ஆன் ஹதீஸ் ஜமாத்து நாங்கெல்லாம் நம்பணும். அப்ப பார்த்து கொள்ளுங்கள் அன்புக்குரிய சகோதரர்களை, இதுல எவ்வளவு பெரிய பிரச்சனை. ஏண்டா சாத்தான் குல பிரச்சனை மாதிரி ஆயிருந்தா என்ன ஆகும்? அடிச்ச அடியில இவன் கையங்காலமா அந்த அடிச்ச ஆளுங்கெல்லாம் போலீஸ்காரன்ட்ட மாட்டி அவனை நல்லா அடி அடின்னு போலீஸ்காரன் அவனுடைய பாணியில அடிச்சு தொங்க போட்டிருந்தான்னு வைங்க, கடைசியில உண்மையை ஒத்துந்திருக்கிறான். ஐயா அடிக்காதீங்க, என்ன எங்களை அனுப்பி வச்சதே இந்த சையது இப்ராஹிம் தான், மாநில நிர்வாகிகள் தான் எங்களை அனுப்புனாங்கன்னு உங்க பேரை சொல்லியிருந்தா ஒட்டுமொத்த ஜமாத்துக்கும் கேவலமாச்சே. கடந்த காலங்கள் நீங்க தான் திருவடைச்சேரியில துப்பாக்கி சூடு நடத்துனீங்களா? அப்ப கடந்த காலங்களில் எத்தனையோ வெட்டுக்குத்து பிரச்சனையில உங்க பேர் Tntj பேர் அடிபட்டது. அப்ப அதற்கெல்லாம் இந்த குழு தான் காரணமான்னு சொல்லி மக்கள் கேள்வி எழுப்பினால் Tntj பதில் சொல்வதற்கு தயாரா இருக்கா? அப்ப இது போல கோஷ்டி பூசல் செய்யக்கூடிய ரவுடிகளை கூலிப்படைய ஜமாத்துல கொண்டு போய் நிர்வாகியா வச்சிருக்கிறீங்க. இவன் நல்லவ மாதிரி இப்ப கேட்கறான். இப்ப பாருங்க, சையது இப்ராஹிம் வந்து நல்லவ மாதிரி கேட்கறான்ல, அவனிடத்துல நாம ஒரு கேள்வி கேட்கறோம். சரிப்பா, நீங்க எல்லாம் சேர்ந்துதானே இந்த அக்கிரமத்தை அநியாயத்தை செஞ்சீங்க, ஏதோ செஞ்சு முடிச்சிட்டீங்க, அது உங்களுக்கு தெரிஞ்ச ரகசியம். இப்ப இதை நீ இவன் போட்டு கொடுக்குறான் பாருங்க சையது இப்ராஹிம். பொதுமக்களை சிந்திச்சு பாருங்க, Tntj உறுப்பினர்களை சிந்திச்சு பாருங்க. இவ்வளவு விவரத்தையும் எழுதிட்டு இதையெல்லாம் நீங்க செஞ்சீங்களே, என்ன மட்டும் பழி வாங்கிட்டீங்களான்னு கேட்கறானே. இப்போ போட்டு கொடுக்குறானே. இப்ப வெளி உலகத்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் தௌஹீத் ஜமாத்துல இந்த மாதிரி அடிதடி ஆட்களை வச்சிருக்கிறாங்கன்ட்டு. இப்ப சையது இப்ராஹிம் போட்டு கொடுக்குறானா, இவனை நம்பி எப்படிதான் நீங்க ஜமாத்துல அவனை ஏத்தி வச்சிருக்கிறீங்க? இவனை நம்பி ஒரு கடையில ஏத்த முடியுமா? இவனை நம்பி ஒரு கல்லால உட்கார வச்சுட்டு போக முடியுமா? இவனை நம்பி ஒரு பொண்ணை கட்டி வைக்க முடியுமா? இல்ல நாளைக்கு உன் பையனுக்கு ஒரு பொண்ணு எடுக்கும். இவன் நம்பிக்கைக்கு தகுதி இல்லாத தரம் இல்லாத அயோக்கியன். நம்பிக்கைனா என்னன்னு கேட்பான். நம்பிக்கை துரோகம் தான் அவனுடைய கொள்கை. இவனை எப்படி Tntj ஜமாத்து நிர்வாகத்துல வச்சிருக்கிறானே தெரியல. இவன் என்னவோ பயான் பேசுறாராம், இவரு குதிச்சு குதிச்சு குலுங்கி குலுங்கி குதிச்சு குதிச்சு பேசுவாராம், கீழே உள்ளவங்களாம் குலுங்கி குலுங்கி சிரிக்கிறாங்களாம். அப்படி காமெடி செய்யறாரா, மக்கள்லாம் ரசிச்சு ஒரு பயானை ஷேர் பண்ண மானங்கட்டாயம் போட்டு கொடுக்குற துரோகி அவன் ஒட்டுமொத்த ஜமாத்தையும் கொண்டு போய் வந்து விலை பேசிட்டு நிக்கிறான். உங்க ஜமாத்துல இருக்கவங்களாம் அடியாட்களை தான் வச்சிருக்கிறோம், நாங்க அடியாட்களை வச்சு 4 பேர் அடிச்சு வெட்டணும்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்துருக்குறான். இவனை வந்து நீங்க உங்க ஜமாத்துல வச்சிருக்க ஏத்தி வச்சிருக்கிறீங்கன்னா அப்ப அந்த Tntj இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுத்து தான் Tntj ஜமாத் நடக்குதா அப்படின்னு அந்த ஜமாத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் சிந்திங்க. சும்மா எங்க மேலேயே வந்து சும்மா உங்க ஜமாத்தை குறை சொல்றோம் குறை சொல்றோம்னு சொல்லிட்டு சும்மா வந்து பாயாதீங்க. சிந்திங்க. சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு தான் அல்ல அத்தாட்சி இருக்குன்னு சொல்றான், அல்ல அறிவை கொடுத்திருக்கிறான். எந்த ஜமாத்தா இருக்கட்டுமே, யார் எந்த அமைப்புல இருக்கணும், அவங்க ஜமாத்தை உரசி பாருங்க. நேர்மையா அந்த ஜமாத்து இருந்தா இருங்க, இல்லைன்னா ஜமாத்தை தூக்கி போட்டு வாங்க. இப்படி ஜமாத்து பைத்தியம் முடிச்சு தெரியாதீங்க. ஒரு ஜமாத்துக்கு அடிமை வேலை பார்க்காதீங்க. அல்லாவுக்கு தான் அடிமையா இருக்கணும், அமைப்புக்கு அடிமையா இருக்கக்கூடாது. ரசூலுடைய சட்டத்தை நடைமுறைப்படுத்தாம இது போல நயவஞ்சகர்களை வச்சு ஜமாத்து நடத்தக்கூடியவர்கள்ல இந்த ஜமாத்துல நீங்க எப்படி இருக்க முடியும்? இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ண பிறகும் இந்த ஜமாத்துல உன்னை சேர்த்திருக்கிறாங்கன்னா இவன் சொன்ன குற்றச்சாட்டு வந்து உண்மையா அல்லது Tntj எடுத்த நடவடிக்கை உண்மையா? இப்போ வந்து இவன் வந்து உண்மையாகவே இந்த குற்றச்சாட்டு இருக்குமானால் Tntj இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கணும், அப்ப இவனை உள்ள சேர்த்திருக்க கூடாது. அல்லது Tntj என்ன செஞ்சிருக்கு, எங்களை நீ காட்டி கொடுக்காத பாவா, ஆனா உங்க காலில் விழுந்து உன்னை நாங்க கேட்டுக்கிறோம், நீ நல்ல முறையில உள்ள வந்து பழையபடியும் வேலையை ஆரம்பிச்சுக்க சொன்னா, அப்ப Tntj மாநில நிர்வாகிகள் எவ்வளவு கள்ள கூட்டாளி என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப ரெண்டு பேருமே அயோக்கியர்கள் என்பது இந்த இடத்துல புலப்படுகிறது. இன்னும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய அயோக்கியத்தனத்தை, சையது இப்ராஹிமுடைய திருகுதாளங்களை, திருட்டு வேலையை, இவன் செய்த பல மோசடிகளை நம்ம விளக்கப்படுத்தி காட்டுவோம் இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய நாட்கள் அடுத்தடுத்த செய்தியை சொல்ல உங்களுக்கு காத்திருக்கிறேன். மக்களை புரிந்து கொள்ளுங்கள். கூட இருக்கிற ஜமாத்தே சையது இப்ராஹிம் போட்டு கொடுக்கிறான். அப்ப இவன் என்னென்னத்தெல்லாம் போட்டு கொடுத்திருப்பான், இன்னைக்கு இந்த ஜமாத்தை எங்க கொண்டு போய் விட போறான் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். வாஹர் தாவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.